கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 5வது அதிகாரம் 21வது வசனம் 22வது வசனம் வாசிக்கிறேன். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான். ஆம் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த 10 கற்பனைகள்ல ஒன்றுதான் கொலை செய்யாதிருப்பாயாக. ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்துல இயேசு மகாராஜா எப்படியா சொல்லுகிறார்? யார் கொலைகாரன்? ஒரு மனுஷனை இன்னொரு மனிதன் கத்தியாலேயோ அல்லது காயப்படுத்தியோ உயிரை எடுப்பானையாகில் அதற்கு பெயர் கொலை. ஆனால் இயேசு கிறிஸ்து இப்படியா சொல்லுகிறார், அது மட்டும் கொலை அல்ல, ஒரு சகோதரனை பார்த்து வீண் என்று சொன்னாலே அது ஒரு கொலை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, ஒரு சகோதரனையாவது சகோதரியாவது நீங்கள் அறியாமல் அல்லது புரிந்து கொள்ளாமல் அல்லது காரணம் இல்லாமல் நீங்கள் காயப்படுத்துவீர்களானால் அதுதான் கொலை பாதகமாக இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, பல நினைக்கலாம் கொலை என்பது என்ன, ஒரு மனுஷனுடைய உயிர் எடுக்கிறதான கொலை. அது மட்டும் கிடையாது தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்கு விரோதமாக அவனுடைய இருதயத்தை நீர் காயப்படுத்தும்படியாக பேசுகிற வார்த்தைகள் கூட கொலை பாதகம் தான். ஆம், எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் புஸ்தகம் 12வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மன்னிக்கணும், 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பட்டய குத்துக்கள் போல பேசுகிறவர்களும் உண்டு. ஆம் தேவ பிள்ளைகளே, பட்டய குத்துக்கள் நீங்க பாருங்க, பட்டயத்தை எடுத்து நீங்க குத்துனீங்கன்னா என்ன நடக்கும்? உடம்புல இருந்து ரத்த வடியும் அல்லவா? அது மாதிரி பட்டய குத்துகள் போல பேசுகிற ஜனங்கள் இருக்கிறார்கள். அவங்க ஒரு ஜனத்தை பார்த்து, ஒரு மனுஷனை பார்த்து பேசும் பொழுது அவங்க பட்டயத்தை எடுத்து குத்துறாங்களாம். எங்க குத்துறாங்க? இருதயத்துல குத்துறாங்க. அந்த இருதயத்துக்குள்ள அந்த வார்த்தை போய் அவங்கள காயப்படுத்தும் பொழுது ஒரு ரத்தம் வடியுது பாருங்க. இதுக்கு பெயர் ரத்த பலியா இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, பலர் அறியாம நீங்க செய்றீங்க. நான் பேசுனதுனால நான் பேச மட்டும் தானே செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல, அதற்கு பெயர் கொலை, கொலை பாதகம். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவரையும் காயப்படுத்தாதீங்க.
ஒருவருக்கு விரோதமா பேசாதீங்க. காரணம் இல்லாம எந்த வார்த்தையும் சொல்லாதீங்க. சிலர் பேசுற வார்த்தைகளை கர்த்தர் கணக்கில் வைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அநேகருக்கு நீங்க அன்பா பேச பழகுங்க. உங்க பேசுகிறதுல சாந்தம் உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அருமையான காலை வேளையில கேட்ட சத்தியத்தின்படியாக எல்லாரும் அன்பாக இருக்கும்படியாக, அன்பாய் பேசும்படியாய் கர்த்தர் உதவி செய்திருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.